Chinese foods இப்போ எங்கே பார்த்தாலும் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வருது. சைனால மக்களை ஈர்க்கிற வகையில் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். இதில் தயாரிக்கப்படுற சில உணவுப் பொருட்கள் போலியானது. அப்படிப்பட்ட போலியான சில உணவுப் பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் தமிழ் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
முட்டைகள் இங்கே அதிகமான விலையில விற்கப்படுது. இந்த விலை உயர்ந்த முட்டைகளை மலிவான விலைக்கு தரதுக்காக போலியா தயாரிக்கிறாங்க. வெள்ளை நிறம் மட்டும் இல்லாம ஒரு வகையான காஃபி நிறத்திலையும் தயாரிக்கிறாங்க. வெள்ளை நிற முட்டைகள் ஒரு இங்க் மோல்ட் பயன்படுத்தி அது கூட ஸ்டார்ச் கோகுலண்ட் ஆட் பண்ணி வெள்ளை நிற முட்டைகளை தயாரிக்கிறாங்க. முட்டையோட கருவை ரெசின் யூஸ் பண்ணி தயாரிக்கிறாங்க. இது ரொம்பவே ஆபத்தானது. பீஃப். chinese ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற பீஃப் நூடுல்ஸ்ல இருக்கிறது உண்மையான பீஃப் கிடையாது. இந்த பீஃபை போர்க் மூலமா தயாரிக்கிறாங்க. இந்த ஃபேக் பீஃப் போர்க்ல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்றது மூலமா கிடைக்கிறது. 90 மினிட்ஸ்ல இதை தயாரிக்கிறாங்க. ஆனா இது உயிரை கொல்ற அளவுக்கு ரொம்பவே ஆபத்தானது. Black and white pepper. இதை விற்பனை செய்யற வியாபாரிகள் அவங்களாவே ஒயிட் மற்றும் பிளாக் பெப்பர் தயாரிக்கிறாங்க. பிளாக் பெப்பர் தயாரிக்க மணலையும் ஒயிட் பெப்பர் தயாரிக்க மாவையும் பயன்படுத்துறாங்க. தேன். சைனால தேன் மட்டும் எப்பவுமே வாங்கக்கூடாது. இங்க விற்கப்படுற 60ல இருந்து 70% தேன் போலியானது தான். இதை சுகர் சிரப் மற்றும் ரைஸ் சிரப் கூட பீட்ரூட் சிரப் சேர்த்து தயாரிக்கிறாங்க. இதோடைய நோக்கம் பணம் மட்டும்தான். அரிசி. சைனால போலியான அரிசி தயாரிக்கிறாங்க. இதை பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி செய்யறாங்க. இன்னும் china மார்க்கெட்ல இது விற்பனையாகிக்கிட்டு தான் இருக்கு. இதை ஒரு சிங்கப்பூர் மீடியா ஆதாரத்தோட இந்த ரைஸ், ஸ்வீட் பொட்டேட்டோ மற்றும் நச்சுத்தன்மையுள்ள பிளாஸ்டிக்ல செய்யறாங்கன்னு உறுதிப்படுத்தியும் இன்னும் மார்க்கெட்ல இது விற்பனையாகிக்கிட்டு தான் வருது. மட்டன். சைனால மட்டன் கறியை நம்பவே முடியாது. இவங்க எலிக்கறியை கெமிக்கல் மூலமா மட்டனா மாத்துறாங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளா மாற்றி அதை நல்லா பதப்படுத்தி பயன்படுத்துறாங்க. இதுல பயன்படுத்துற கெமிக்கல் ரொம்பவே நச்சுத்தன்மை வாய்ந்தது. French wine. French wine ரொம்பவே விலை உயர்ந்தது. இதனால கிடைக்கிற சீப் ஒயினை எக்ஸ்பென்சிவ் ஒயின்ல கலந்து விற்பனை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்கஹால்லையும் சில கெமிக்கல்ஸ் கலக்குறாங்க. இதனால இதை குடிக்கிறவங்க சீக்கிரமே மரணத்தை சந்திக்கிறாங்க.